Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான ரேங்க் லிஸ்ட்டும் கவுன்சிலிங் டேட்டும் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான ஃபுல் ஷெட்யூல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அப்டேட் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல்லேருந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட அல்லது எந்த காலேஜாக இருந்தாலும் அதனுடைய அட்மிஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் மிஸ் ஆகாமல் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வரும். அதை பார்த்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? So counselling date, rank list release பண்ணுற டேட்டு அப்படிங்கிற மாதிரி காலேஜ் ஓப்பன் பண்ணுற டேட்டு வரைக்கும் ஒரு ஷெட்யூல் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த நான் வீடியோக்களை சொல்லியிருந்தேன், கவர்மெண்ட் எப்போ அந்த டேட்டு கொடுக்குறாங்களோ அந்த டேட்டில் தான் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு கல்லூரியும். அதே மாதிரி கவுன்சிலிங் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றின ஷெட்யூல் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லா எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். ஓகேவா? அஃபிஷியலாக முதல்ல அந்த ஷெட்யூல் எடுத்து காமிச்சிடுறேன். ஸோ தமிழக அரசனுடைய செய்தி குறிப்பில் இதுதான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 29/5/2025, அதாவது இன்னைக்கு மே 29ஆம் தேதி சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கான தரவரிசை பட்டியல் கல்லூரிகளின் இணையதளங்களிலும் கல்லூரி தகவல் பலகைகளிலும் வெளியிடப்படும். ஸோ காலேஜஸ்னுடைய வெப்சைட்லையும் அதே மாதிரி காலேஜினுடைய நோட்டீஸ் போர்ட்லையும் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் ரிலீஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து சிறப்பு பிரிவு மாணவர்கள்ல யார் யாருங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். 6 கேட்டகரி, ஃபார் எக்ஸாம்பிள் மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய பசங்க அல்லது பொண்ணுங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க, என்சிசியில் இருந்தால் ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாமே வந்து இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஆனால் இன்னும் நான் சில கல்லூரிகள் நான் பார்த்துட்டேன், இன்னும் அவங்க வெப்சைட்டில் போடலை. அதனால் இனிமே தான் போடுவாங்க. அவசரப்படாதீங்க. எப்படி ஒரு 12 1 மணிக்குள்ளே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தோடனே சில காலேஜஸ்னுடைய சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம சேனல்லையும் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மே 30ஆம் தேதி, ஓகேவா, 30/5/2025 பொது பிரிவு மாணவர்கள். அப்போ பொது பிரிவு மாணவர்கள்லாம் யாருன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில யார் எல்லாம் வர்றாங்களோ அவங்கள தவிர மீதி இருக்கக்கூடியவங்க எல்லாமே கம்ஸ் அண்டர் பொது பிரிவு மாணவர்கள் தான். ஓகேவா? ஜென்ரல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஜென்ரல் கேட்டகரியில சிறப்பு பிரிவு மாணவர்களும் வருவாங்க. புரியுது இல்லையா? சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு செப்பரேட்டா நடக்குது. அவங்க ஸ்பெஷலா சில கேட்டகரியில இருக்கிறதுனால மாற்றுத்திறனாளிகளா இருக்காங்க, அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் பசங்க பொண்ணுங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக சில கோட்டாலாம் இருக்கு. அதை ஃபில்அப் பண்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்றாங்க. அதுல வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. அதுலயும் ஹையஸ்ட் கட் ஆஃப் வாங்கினவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால அது கிடைக்காதவங்க எல்லாம் பொது பிரிவுக்குள்ள வந்துருவாங்க. அப்ப அவங்க வந்து பொது பிரிவுலையும் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ பொது பிரிவு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் கல்லூரிகளின் இணையதளங்களிலும் கல்லூரி தகவல் பலகைகளிலும் வெளியிடப்படும். என்னைக்கு? ஆன் 30/5/2025. ஓகேவா? நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க ரேங்க் லிஸ்ட். அந்த ரேங்க் லிஸ்ட் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்தந்த கல்லூரிகளினுடைய இணையதளங்களிலும் வெப்சைட்லையும் அந்தந்த காலேஜினுடைய நோட்டீஸ் போர்ட்லையும் நீங்கள் பார்க்கலாம். எப்படி ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கறது அப்படின்னெல்லாம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்தந்த காலேஜ் வெப்சைட் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நாளைக்கு எப்படியும் ஒரு 10-11 மணிக்கு மேலே ஆகிடும், அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. எனக்கு தகவல் வர வர அந்தந்த காலேஜினுடைய ரேங்க் லிஸ்ட்டையும் நான் லிங்கோட நான் நம்ம சேனலில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால ரெடியாக இருங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்து என்ன ரேங்குன்னு தெரிஞ்சாலும் அதில் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத வந்து ஓரளவுக்கு நம்ம டிசைட் பண்ணுற அளவுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட் இருக்கும். அப்படி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் செப்பரேட்டாக வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது 2/6/2025 இருந்து 25 அண்டு 3/6/2025, அதாவது ஜூன் 2ஆம் தேதியும் ஜூன் 3ஆம் தேதியும் அந்த 2 நாள்லையும் அந்த சிறப்பு ஒதுக்கீட்டு மாணவர்கள் இந்த 29/5 இன்னைக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்றாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கலந்தாய்வு இந்த 2 நாள்ல நடக்கும். அப்போ 2 நாள்ல நடக்குமான சில கல்லூரிகள் வந்து இந்த 2 நாள்லயும் வந்து நடத்துவாங்க, சில கல்லூரிகள் ஒரே நாள்ல நடத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சீட்டு கம்மியாக தான் இருக்கு அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு நாள் இந்த 2 நாள்ல ஜூன் 2 அல்லது ஜூன் 3ல 2 நாள்ல ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். வேற டேட்ல ஸ்பெஷல் கவுன்சிலிங் நடத்த முடியாது, ஸ்பெஷல் கேட்டகரி மாணவர்களுக்கான கவுன்சிலிங் நடத்தக்கூடாது காலேஜஸ். ஓகேவா? ஸோ ஜூன் 2 ஜூன் 3ன்னு 2 நாள் தான் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைட்ல. இந்த 2 நாள்ல ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கவுன்சிலிங் நடத்தி முடிச்சிடணும். ஓகேவா? பாருங்க, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் வராங்கிறது பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க. இப்போ சில காலேஜஸ் வந்து ஜூன் 2 போடாம ஜூன் 3 பிக்ஸ் பண்ணுவாங்க, சில காலேஜ் ஜூன் 2ஆம் தேதி பிக்ஸ் பண்ணுவாங்க, சில காலேஜ் 2 நாள்லயுமே நடத்துவாங்க. அது எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்தெந்த நாள்ல வருது அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த காலேஜ் வெப்சைட்ல வந்து போட்டுருவாங்க. ஓகேவா? கலந்தாய்வு வந்து இந்த ரேங்க்ல இருந்து இந்த ரேங்க் வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாள், இந்த ரேங்க்ல இருந்து இந்த ரேங்க் வரைக்கும் வந்து ஜூன் 3ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ காலேஜ் வெப்சைட்டை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஸோ காலேஜ் வெப்சைட் வந்து நமக்கு தெரியல சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, google குரோம் போங்க. google குரோமில் போய் நீங்கள் காலேஜ் நேம் ஊரோட வந்து டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களை டைப் பண்ணிட்டு என்டர் பண்ணீங்கன்னா அந்த காலேஜோட வெப்சைட் வந்து நிறைய காமிக்கும் google இல். ஓகேவா? ஸோ அதில் வந்து காலேஜ் நேமில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட்டுன்னு இருக்கும், காலேஜ் நேமோட இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா காலேஜ் வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். அதை வச்சுட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொது கலந்தாய்வு ரேங்க் லிஸ்ட் நாளைக்கு ரிலீஸ் பண்றதா சொன்னேன் இல்லையா, இந்த ஷெட்யூல் இருக்கு. இது கவர்மெண்ட் கொடுத்த ஷெட்யூல், நான் கொடுக்கல. அதே மாதிரி அவங்களுக்கான கலந்தாய்வு, பொது கலந்தாய்வு, பொது பிரிவு மாணவர்களுக்கான பொது கலந்தாய்வு வந்து நடத்துறதுக்கு டேட்டு கொடுத்துட்டாங்க. அது என்ன கலந்தாய்வு? பொது பிரிவு மாணவர்களுக்கான முதலாம் கட்ட கலந்தாய்வு, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்னு அர்த்தம் அதுக்கு பேரு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் வந்து 4/6/2025 இருந்து ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 14/6/2025, அதாவது ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 14வது நாள் வரைக்கும் 10-11 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான முதல் கட்ட கலந்தாய்வு நடைபெறும். அப்போ 11 நாள் இருக்குன்னா 11 நாளும் அந்த ஒரு கல்லூரி வந்து ஒரு குறிப்பிட்ட கல்லூரி எடுத்துட்டீங்கன்னா 11 நாளும் கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்ல முடியாது. சில காலேஜஸ் வந்து ஒரு 4 நாள்லயே முடிச்சிருவாங்க. சில காலேஜஸ் 11 நாளும் நடத்துவாங்க. சில காலேஜஸ் வந்து ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து தான் எந்தெந்த சில டைம்ல என்னன்னா இப்போ பிஏ கோர்ஸுக்கு மட்டும் 4ஆம் தேதி போடுவாங்க சில காலேஜ். பிஎஸ்சி மட்டும் வந்து 5ஆம் தேதி போடலாம். அதே மாதிரி பிகாமுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி போடலாம். பிபிஏ, பிசிஏ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி போடலாம். இது மாதிரி மாறி மாறி இருக்கும். ஓகேவா? இப்போ பிகாம்க்கெல்லாம் நிறைய அப்ளிகேஷன் வந்ததுன்னா பிகாம் மட்டுமே 2 நாள் கவுன்சிலிங் நடக்கும். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து ஒரு 1000 ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது நாள் வந்து 1001ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால அந்தந்த டேட், இந்த டேட்ல இருந்து ஜூன் 4ல இருந்து ஜூன் 14க்குள்ள ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்தி முடிச்சிருங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. புரியுது இல்லையா? அந்த டேட்டுக்குள்ள, இந்த ஷெட்யூலுக்குள்ள ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் காலேஜஸ் செஞ்சு முடிச்சிடணும். அதுதான் ரூல்ஸ். அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. அது பின்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அல்லது அந்த காலேஜ் வெப்சைட்லயே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது 30/6/2025 ஜூன் 30ஆம் தேதி. இப்போ ஏன்னா 14ஓட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சிடும். மேக்ஸிமம் அதுலேயே சீட்டெல்லாம் ஃபில்அப் ஆயிரும். ஆனால் இருந்தாலும் நிறைய சீட்டு இருக்கும். ஆனால் ஃபில்அப் ஆன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வகுப்புகள் துவங்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. 30/6/2025 அன்று முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் துவங்கும் நாள். ஓகேவா? வகுப்புகள் துவங்கும் நாள். காலேஜ் வந்து அவங்களுக்கு ஓப்பன் ஆகுது, கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஜூன் 30ஆம் தேதி இந்த வருஷம் சேர்ந்த மாணவர்களுக்கு. இப்போ 14ஆம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூன் 15ல இருந்து ஜூன் 29 வரைக்கும் டேட் இருக்கு இல்லையா? அந்த டேட்டுக்குள்ளதான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கோ தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ அதனால இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. இவங்க தான் தெரிவித்துள்ளார். இதுதான் அபிஷியல். அதனால ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் பார்க்கறதுக்கு ரெடியா இருங்க. இன்னும் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து எப்படி நம்ம ரேங்க்குக்கு கிடைக்குமாங்கிறது எப்படி ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கலாங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அதை நான் கொடுக்குறேன். சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண மாதிரி வெப்சைட்ல இன்னும் எந்த காலேஜுக்கும் வரல. நானும் ஒரு 4-5 காலேஜை சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். அப்படி வந்ததுன்னா உடனே நம்ம சேனல் வந்து வீடியோவாக வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் நேமை மென்ஷன் பண்ணியே கேட்டிருக்காங்க, ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வீடியோ போடுங்க சார்னு. கண்டிப்பாக நான் போடுறேன். அதுலேயும் ஒரு பொண்ணு வந்து ரெகுலராக மதுரை மீனாட்சி அம்மாள் உமன்ஸ் காலேஜினுடைய ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க சார், கவுன்சிலிங் டேட் வந்த உடனே தெரியப்படுத்துங்க சார், அந்த ஒரு காலேஜுக்காக சேர்றதுக்காக ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச உடனே வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகேவா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் டிலே ஆனால் கூட நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ஆனால் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதனால் அதை கண்டிப்பாக வெப்சைட்டையும் அதையும் சர்ச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து வேலை ஆரம்பிச்சிருச்சு. காலேஜ் அட்மிஷன் சம்மந்தமான ஜாயின் பண்ணுறதுக்கான டைம் வந்தாச்சு. அப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டீங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணுற டேட்டு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சிறப்பு பிரிவு, நாளைக்கு ஜென்ரல் கவுன்சில் ஜென்ரல் பிரிவு மாணவர்கள். அடுத்தது வந்து கவுன்சிலிங் டேட் வரணும். அதுவும் சிறப்பு பிரிவுக்கும் சொல்லிட்டாங்க, ஜென்ரல் கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கும் சொல்லிட்டாங்க. காலேஜ் ஓப்பனிங்கும் இப்போவே கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதனால ரெடியாக இருங்க. இது எல்லாமே பார்க்கறதுக்கு நம்ம சேனலில் அப்டேட் இன்ஃபர்மேஷன் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது ரெகுலராக பார்க்கலாம். Thank you very much.